இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்காக நீங்கள் யாரிடமும் பணம் கொடுக்க தேவையில்லை. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பத்தொம்போது வயதிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். என்ன படித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்துக்கு தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மற்றும் மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள் ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபான்ற விகிதத்தில் நமக்கான அமௌண்ட் வழங்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறைந்த செலவில் நமக்கான தங்குமிடத்தை இவங்க ஏற்படுத்தி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவும் இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு சென்னையில் எந்த பகுதியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன டேக் ஹோம் சேலரி இருக்க போது, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.